கொம்பு இருக்குது பார்க்கல, அப்படியே இது ஏறிக்கினேன். இன்னும் அவளுக்கு வழுக்குது. ஏன் மலையே மலையை குடஞ்சி இந்த ஏரியாட்டுமே மாட்டிக்குதா.
அதுதான் எப்படி
எவ்வளோ மலையை குடஞ்சின்னுக்குவாங்க அப்படின்னா
குளம் ஏரி இல்லை.
குளமா மாட்டிக்குது.
அதுதான்.
அந்த இடத்த பாடுற எவ்வளோ மலையை குடஞ்சின்னுக்குறாங்கன்னு.
ம்
பெரிய குளம் மாட்டம் மாட்டிக்குதா இடமே.
ம்
எவ்வளோ வருஷமாக குடஞ்சின்னுக்குவாங்க அந்த மலையே,
அது
எனக்கும் தெரியாது. இந்த இயற்கையில் இப்படி நம்ம குளம் மாதிரி உருவாகினுக்குது மலையை குடஞ்சதுனால.
முத்தூருக்கு வந்துட்டான்.
தண்ணி இப்போ நல்லா வெள்ளை வெள்ளையாக இருக்குது. ஒருவேளை அந்த மலை மலையை கொஞ்சம் அந்த பவுடர் இருக்கும் தானே, மலையிலேருந்து வந்த தூள்கள், அதனால இது வெள்ளை கலரில் இருக்குதுன்னு நினைக்கிறேன்டா. இல்லைன்னா பச்சை கலர், இல்லைன்னா ப்ளூ கலரில் இருந்திருக்கும் அந்த தண்ணி.
பச்சை கலர் தான் இருக்குது. பச்சை தான்டா இருக்குது.
அந்த அளவுக்கு பச்சை இல்லைல்ல, கொஞ்சம் வெண் வெண்மை நிறமாக கலந்து இருக்குதுல்ல பச்சை நிறத்தோட, ரொம்ப பச்சையானு இருக்கும்.
ம்
கிட்டத்தட்ட ஒரு பத்து அடி இருக்கும் தானே ஆழம். பத்து முப்பது அடி கூட இருக்கலாம்டா, முப்பது நாற்பது அடி கூட ஆழம்.
ம்.
இவ்வளோ பெருசாக வந்துருக்குது.